அம்மா அம்மா இயேசுவின் தாயம்மா, இந்த ஏழைக்கும் அம்மா நீ அம்மா. அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை மாதத்தில் புனித பெர்னார்ட் ஆஃப் கிளவ் இவருடைய வாழ்வில் ஜெபமாலை குறித்து உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 1090 பிரான்சில் இவர் பிறந்ததாக சொல்லப்படுகிறது. 7 பிள்ளைகளில் இவர் மூன்றாவது பிள்ளை. படிப்பில் கொஞ்சம் தனி கவனம் எடுத்திருக்கிறார். கல்வியில் தீராத ஆசை உண்டு. அதனால மட்டும் இல்லை, இலக்கியத்தில் நிறைய ஆர்வம் உள்ளவர். அதனால தான் இவர் மாதாவை பற்றி நிறைய எழுதுவாராம். நிறைய எழுதுறதுனால இவர் என்ன சொல்லுவாங்க, இவருக்கு ஒரு பட்ட பேரே கொடுத்தாங்க, மரியாவின் கவி இவர் அப்படிம்பாங்க. மரியாவின் கவி என்று சொல்லி இவருக்கு ஒரு பட்ட பேரே கொடுத்துருந்தாங்களாம். அதோடு மட்டும் இல்லை, 19 வயசில் தாய் இறந்து போகிறாங்க. அப்போ இவர் தன்னையே எப்படி நினைத்து கொள்கிறார் என்று பாருங்கள். தாய் இறந்த பின்பு மாதாவின் மீது கொண்ட பக்தியினால சொன்னார் தன்னை, நான் இனி மாதா பிள்ளை அப்படின்னு சொல்லிக்குவாராம். நான் இனி மாதா பிள்ளை அப்படின்னு சொல்லிக்குவார். என் தன் தாய் 19 வயதில் இறந்த பொழுது, அந்த வாலிப வயது பாருங்கள், 19 வயசுல தான் சொல்லிக்கிறது தன்னை, தாய் இறந்து விட்ட பிறகு நான் இனி மாதாவின் பிள்ளை என்று சொல்லி கொண்டாராம். அதே மாதிரி அப்படி வளர்ந்தவர் தான் 1112 30 இளைஞர்களோடு சிஸ்டர்ஷியன் சபையில் சேர்றாரு. சேர்ந்து நல்ல ஒரு பொறுப்போடு செயல்பட்டிருக்கிறார். 37 வருடங்கள் துறவற வாழ்வில் வாழ்ந்திருக்கிறார். அதில் 136 துறவற இல்லங்களை உருவாக்கி இருக்கிறார் என்றால் இவருடைய பணியை நாம் பாராட்டணும். அதே நேரத்தில் இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் இருந்தது, தவறுனா சுட்டி காட்டுவார். அதே நேரத்தில் சமாதான தூதுவராகவும் இருப்பாராம். இவருடைய வாழ்விலிருந்து ஜெபமாலை குறித்து, மரியாவை குறித்து நமக்கு கிடைக்கிற ஒரு 2-3 செய்திகளை உங்களோடு சொல்கிறேன். இவர் மரியாவின் டாக்டர் அப்படிம்பாங்க, அந்த மேரியன் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாதாவின் தாழ்ச்சி மாதாவே மீட்பு திட்டத்தின் மையம் அப்படிங்கிற ஒரு 2 முக்கியமான ஒரு நூல்களை எழுதியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இவர் மரியாவின் கவி என்று சொல்லப்பட்டதுனால எப்படி ஏன் இது வந்தது அப்படின்னு சொன்னால், இவர் என்ன பண்ணுவாரா, வானத்தை அண்ணாந்து பாருங்கள், நட்சத்திரத்தை நோக்குங்கள், மாதாவை கூப்பிடுங்க அப்படிம்பாராம். வானத்து நட்சத்திர நோக்கு, மாதாவை கூப்பிடு அப்படிங்கிற அளவுக்கு இவருடைய கற்பனை கவிதை நயங்கள் போயிட்டு இருந்தது. இவர் ஜெபமாலை குறித்து சொல்லும் போது இப்படி சொல்லியிருக்கிறார். மாதாவினுடைய பார்வையில் இயேசுவின் வாழ்வை தியானிப்பது தான் ஜெபமாலைங்கிறார். மாதாவினுடைய பார்வையில் இயேசுவினுடைய வாழ்வை தியானிப்பது ஜெபமாலை. உண்மைதானே? தேவரகசியங்கள் என்பது இயேசுவினுடைய வாழ்வு எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் தியானிப்பது. இயேசுவும் மரியாவும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எங்கே நாம் தியானிக்க முடியும்? ஒரு சேர தியானிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஜெபமாலையில் தான் ஜெபிக்க முடியும். எனவே ஜெபமாலை என்பது இயேசுவோடு சேர்ந்து ஜெபிப்பது, இயேசுவினுடைய வாழ்வை தியானித்து ஜெபிப்பது. அதனால் ஜெபமாலையை நாம் இயேசுவோடு சேர்ந்து மரியாவோடு இணைந்து ஜெபிப்போம். மீண்டும் நாளை ஒரு புனிதரோடும் ஜெபமாலையோடும் உங்களை சந்திக்கிறேன்.